மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்,
நீங்கள் தான் ஜீரோ பன்னீர்செல்வத்தை பெரியாளாக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஒரே ஒரு நாள் தனக்கு பதவி இல்லை என்கிற காரணத்தால் நீ பேசலாமா? சீஃப் கெஸ்ட் மருத்துவமனையிலே அம்மாவை பார்ப்பதற்கு கூட நேரம் ஒதுக்கி கொண்டு வந்து பார்த்த சண்டாள பாவினி.
அவராக சொன்னார், அவராகத்தான் சொன்னார். அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் சொன்னார். அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் சொன்னார்.
உன்னுடைய பேராசை காரணம், பதவி சுகம் காரணம், பதவி அரிப்பு காரணம். இந்த பதவி அரிப்பின் காரணத்தால் இந்த கட்சியை உடைக்க நினைத்தால் டீக்கடையிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்த உன்னை அழைத்து வந்து முதலமைச்சராக ஆக்கியவர் ttv dhinalaran அவர்கள். மறுக்க முடியுமா? டீக்கடையிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்தவர்.
மதுரை விமான நிலையத்திலே பேட்டி கொடுக்கிற போது சொன்னார், இணைவதற்கு தயாராக இருக்கிறோம், நாங்கள் சேருவதற்கு தயாராக தயாராக இருக்கிறோம், பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம், நிபந்தனை இல்லாத பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் சொன்னவர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.
மூளை கும்பிடு போட்டு, குனிந்து கும்பிடு போட்டு, குனிந்து குனிந்து காலை தொட்டு அண்ணன் தினகரனை குனிந்து கும்பிட்டு பதவியை பெற்றுவிட்டு ஒரே ஒரு நாள் பதவி இல்லை என்கிற காரணத்தால்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three.
நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.